வணக்கம், welcome to easy colour Kolam. இந்த வீடியோவில் என்ன கோலம் பார்க்குறோம்னா, நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு ஈஸியாக சிம்பிளாக ஒரு கலர் கோலம் போடலாங்க. அந்த மாதிரி போட்ட ஒரு சிம்பிள் கோலம் தாங்க இது. இந்த கோலம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. இல்லத்தரசி கோலம்னு இன்னொரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அந்த இல்லத்தரசி கோலம் சேனலில் நிறைய கோலங்கள் இருக்குதுங்க. சிம்பிளான கோலம், பெரிய கோலம், ஈஸியான கோலம், கஷ்டமான கோலம் எல்லாமே கலந்து அந்த சேனலில் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான கலர் கோலங்கள் மட்டும் வருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அந்த மாதிரி கோலங்கள் தான் இந்த சேனலில் வருங்க. பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய ஒரு கோலங்க. பிகினர்ஸ் ஈஸியாக போட்டுடலாம். உங்கள் வாசல்லையும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி கோலம் போடலாம். எனக்கு கால் வலி, மூட்டு வலி இருக்குதுங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக நிறைய கோலங்கள் போடுவேன். அதனால தான் சேனல் ஆரம்பித்தேங்க. ஃபஸ்ட்டு இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அது நடத்திட்டு தான் இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஈஸி கலர் கோலம், சரி அதில் பெரிய கோலமாக போட்டுருங்க நிறைய கோலம். அதனால் ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய ஒரு கோலம்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் ஆரம்பித்தேங்க. ஈஸியான கலர் கோலம்னு அதனால தான் இதுக்கு பேரே வச்சேங்க, ஈஸி கலர் கோலம்னு. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க இந்த கோலம். இதில் பார்த்திங்கன்னா வீடியோஸ் பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கலர் கோலங்கள் வருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இன்னொரு சேனல் இல்லத்தரசி கோலம், சுவை 6 அப்படிங்கிற சமையல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. லட்சணமாக இருந்ததுங்க வாசலில் பார்க்கும்போது, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.